முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை எனவோடும் முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் குருவித்து குருவரை எனவோடும் முக்கட்பரமக்கு சுருதியின் உட்பட்டது திருவரும் முப்பத்து நூவர் கற்கமரும் அடி பே பரமத்து சுருதியின் உட்பட்டது கற்பித்து முப்பத்து வர்க்கமணருமடி பேத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பது வட்டஸ்திகிரியில் இருவார் பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பது வட்ட ஸ்திகிரியில் இருவார்